அனைவருக்கும் வணக்கம். Inner Vibe Sense-Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு நாம் ஒரு அற்புதமான பயணத்தை மேற்கொள்ளப் போகிறோம். இந்த பயணம் நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய சிந்தனையை, ஏன் நம்முடைய ஒட்டுமொத்த அதிர்வலையையும் மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்தது. அந்த பயணம்தான் நன்றியுணர்வு. நம்மில் எத்தனை பேர் காலையில் எழுந்தவுடன் இந்த புதிய நாளுக்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லியிருக்கிறோம்? சுவாசிக்கும் இந்த காற்றுக்காக, குடிக்கும் தண்ணீருக்காக, நம்மை சுற்றியுள்ள உறவுகளுக்காக எப்போதாவது முழு மனதுடன் நன்றி சொல்லியிருக்கிறோமா? பல நேரங்களில் நமக்கு என்ன இல்லை என்பதைப் பற்றித்தான் அதிகமாக சிந்திக்கிறோம். ஆனால் நம்மிடம் ஏற்கெனவே இருக்கும் கோடிக்கணக்கான விஷயங்களுக்காக நன்றி சொல்ல மறந்துவிடுகிறோம். நன்றியுணர்வு என்பது வெறும் வார்த்தை இல்லை. அது ஒரு சக்தி வாய்ந்த உணர்ச்சி. நீங்கள் எப்போது பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லத் தொடங்குகிறீர்களோ, அப்போது பிரபஞ்சம் உங்களுக்கு மேலும் மேலும் நன்றி சொல்லக்கூடிய விஷயங்களை தந்து கொண்டே இருக்கும். இதுதான் பிரபஞ்சத்தின் விதி. இதை ஈர்ப்பு விதி, Law of Attraction என்றும் சொல்வார்கள். உங்கள் வாழ்வில் நேர்மறையான மாற்றங்களை கொண்டுவர, பணவளம், நல்ல ஆரோக்கியம், அன்பான உறவுகள் போன்றவற்றை ஈர்க்க இந்த நன்றியுணர்வு ஒரு திறவுகோல் போல செயல்படும். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சில சக்தி வாய்ந்த நன்றியுணர்வு உறுதிமொழிகளை, Gratitude Affirmations, நாம் சொல்லப்போகிறோம். இந்த உறுதிமொழிகளை நீங்கள் தினமும் காலையில் எழுந்தவுடனும் இரவு தூங்குவதற்கு முன்பும் சொல்லும்போது உங்கள் ஆழ்மனதில் அது ஆழமாக பதிந்து உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை நிகழ்த்தும். நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? வாருங்கள், பயணிப்போம். இப்போது நான் சொல்லப்போகும் ஒவ்வொரு வரியையும் உங்கள் மனதிற்குள் ஆழமாக உணர்ந்து, முடிந்தால் என்னுடன் சேர்ந்து நீங்களும் சொல்லுங்கள். உங்கள் கண்களை மூடிக்கொண்டு ஒவ்வொரு வார்த்தையின் சக்தியையும் உணருங்கள். உறுதிமொழி 1. பொதுவான நன்றியுணர்வு. இந்த அற்புதமான வாழ்க்கைக்காக பிரபஞ்சத்திற்கு நான் நன்றி கூறுகிறேன். நான் சுவாசிக்கும் ஒவ்வொரு மூச்சும் பிரபஞ்சத்தின் பரிசு. எனக்கு கொடுக்கப்பட்ட இந்த புதிய நாளுக்காக நான் மனதார நன்றி சொல்கிறேன். உறுதிமொழி 2. ஆரோக்கியத்திற்காக. எனது உடல் ஒரு அதிசயம். எனக்கு முழுமையான ஆரோக்கியத்தையும் எல்லையற்ற ஆற்றலையும் வழங்கிய பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள். எனது உடலின் ஒவ்வொரு செல்லும் ஆரோக்கியத்தால் நிரம்பியுள்ளது.
உறுதிமொழி 3. செல்வத்திற்காக என் வாழ்வில் அனைத்து விதமான செல்வங்களையும் வழங்கி வரும் இந்த பிரபஞ்சத்திற்கு நான் என்றென்றும் நன்றியுள்ளவனாக இருப்பேன். பணம் என்னை தேடி எல்லா வழிகளிலிருந்தும் வந்து கொண்டிருக்கிறது. என் தேவைகள் அனைத்தும் சரியான நேரத்தில் பூர்த்தியாகிறது. உறுதிமொழி 4. உறவுகளுக்காக என் வாழ்வில் இருக்கும் அன்பான உறவுகளுக்காக நான் பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்கிறேன். என் குடும்பத்தினர், நண்பர்கள் என என்னை சுற்றியுள்ள அனைவரும் அன்பானவர்கள். நான் அன்பை கொடுக்கிறேன், அன்பை பெறுகிறேன். உறுதிமொழி 5. வாய்ப்புகளுக்காக என் வளர்ச்சிக்காக அற்புதமான வாய்ப்புகளை தொடர்ந்து வழங்கி வரும் பிரபஞ்சத்திற்கு என் மனமார்ந்த நன்றிகள். ஒவ்வொரு சவாலும் ஒரு புதிய வாய்ப்பு என்பதை நான் அறிவேன். நான் வெற்றியை நோக்கி பயணிக்கிறேன். இந்த உறுதிமொழிகளை நீங்கள் சொல்லும்போது உங்கள் மனதில் ஏற்படும் அந்த நேர்மறையான அதிர்வை உணர்கிறீர்களா? இதுதான் தொடக்கம். இந்த பயிற்சியை வெறும் வார்த்தைகளாக கருதாமல் ஒரு சடங்காக, ரிச்சுவல் மாற்றுங்கள். தினமும் இதைச் செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்களை நீங்களே கண்கூடாக காண்பீர்கள். எதிர்மறை எண்ணங்கள் குறையும். மன அழுத்தம் நீங்கும். பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் மன தைரியம் பிறக்கும். வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் நிறைவும் அதிகரிக்கும். நினைவில் கொள்ளுங்கள், உங்களிடம் என்ன இருக்கிறதோ அதற்கு நீங்கள் நன்றி சொல்லும்போது இல்லாததும் உங்களை தேடி வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நிச்சயம் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இதை ஷேர் செய்யுங்கள். அவர்களும் இந்த நன்றியுணர்வின் சக்தியை உணரட்டும். நம்முடைய Inner Vibe Sense Tamil சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானையும் கிளிக் செய்யுங்கள். அப்போதுதான் நான் பதிவிடும் ஒவ்வொரு வீடியோவும் உங்களை உடனடியாக வந்தடையும். உங்கள் நன்றியுணர்வு அனுபவங்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். படிப்பதற்கு நான் ஆவலாக இருக்கிறேன். அடுத்த வீடியோவில் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றியுடன் வாழுங்கள், நலமுடன் வாழுங்கள். நன்றி, வணக்கம்.